வணக்கம். டி முகைதீன் ஆசிஃப், முதலாம் ஆண்டு பிகாம் சிஏ. இன்றைய செய்திகள். இந்தியாவில் அழியும் நிலையில் 42 மொழிகள். பல்லாண்டு முயற்சிகளுக்கு பிறகு ஐக்கிய நாடுகள் சபையானது தனது உறுப்பு நாடுகளைச் சார்ந்த அனைத்து மக்கள் மொழியையும் பாதுகாக்கும் வகையில் 1999ஆம் ஆண்டு சர்வதேச தாய்மொழி தினம் என்ற அறிவிப்பை வெளியிட்டது. இந்த அறிவிப்பின்படி 2005ஆம் ஆண்டு முதல் பிப்ரவரி 21ஆம் தேதி சர்வதேச தாய்மொழி தினம் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இதன்படி இன்று தமிழகம் உள்ளிட்ட அனைத்து மாநிலங்களிலும் தாய்மொழி தினம் அனுசரிக்கப்பட்டு அதனை பாதுகாக்க வேண்டிய அவசியம் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தப்படுகிறது. தாய்மொழி என்பது ஒரு மழலைக்கு தாயால் பயிற்றுவிக்கப்படும் மொழி. இப்படி தொப்புள் கொடி உறவாய் தொடரும் தாய்மொழியானது ஒவ்வொரு மனிதனுக்கும் விழிக்கு ஒப்பானது. அது மட்டுமின்றி மொழி என்பது ஒரு இனத்தின் நாகரிகம், பண்பாடு, கலாச்சாரம் என்ற அனைத்தையும் இந்த உலகத்திற்கு எடுத்துரைக்கிறது. தன் மொழியால் ஒருவர் வெளிப்படுத்தும் கருத்துக்களே அவர்களின் எண்ணத்தையும் தேவைகளையும் சுதந்திரத்தையும் கருத்துக்களையும் பிறருக்கு உணர்த்த வழிவகுத்து கொடுக்கிறது. இன்னும் சொல்ல போனால் விழிகளை இழந்தோர் கூட தமது தேவைகளை எடுத்துரைத்து ஆற்றலை வெளிப்படுத்த உதவிகரமாக இருப்பது அவரது தாய்மொழி. இப்படி ஒப்பற்ற பெருமைகளை கொண்ட மொழியை போற்றி பாதுகாக்க வேண்டியது அனைத்து மக்களுக்கும் அவசியமான ஒன்று. இதனை மறந்தால் உலகின் பல மொழிகள் தற்போது அழிந்துவிட்டதாக விழிப்புணர்வு நாளில் தகவல் வெளியிடப்பட்டுள்ளது. இது குறித்து மொழி ஆய்வு மேம்பாட்டு அமைப்புகளின் முன்னோடிகள் கூறியதாவது: உலகம் முழுவதும் ஆயிரக்கணக்கான மொழிகள் உள்ளது. இதில் தற்போதைய நிலவரப்படி இந்தியாவில் 22 அட்டவணை மொழிகளும் 100க்கும் மேற்பட்ட அட்டவணை இல்லாத மொழிகளும் உள்ளன. இந்த மொழிகளையே அதிக அளவிலான மக்கள் பேசி வருகின்றனர். அதாவது 1 லட்சம் மற்றும் அதற்கும் மேற்பட்ட மக்கள் அட்டவணை இல்லாத மொழிகளை பேசி வருகின்றனர். இது தவிர பல்வேறு மாநிலங்கள், யூனியன் பிரதேச அரசுகளால் 31 மொழிகள் ஆட்சி மொழிகளாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் நாட்டின் பல்வேறு பகுதிகளில் மக்கள் பேசப்பட்டு வரும் 42 மொழிகள் அழியும் நிலையில் உள்ளது. அதாவது மொழிகளை 10,000த்திற்கும் குறைவான மக்களே பேசி வருகின்றனர். இந்த கணக்கீட்டின்படி இந்த மொழிகள் அழியும் மொழிகளாக அடையாளம் காணப்பட்டுள்ளது. இதில் அந்தமான் நிக்கோபார் தீவுகளில் பேசப்படும் 11 மொழிகளும், மணிப்பூரில் பேசப்படும் 7 மொழிகளும், இமாச்சல பிரதேசத்தில் பேசப்படும் 4 மொழிகளும், ஒடிசாவில் பேசப்படும் 3 மொழிகளும் இடம்பெற்றுள்ளன. தென் மாநிலங்களை பொறுத்தவரை வட கர்நாடகத்தில் பேசப்படும் குருபா மொழி, ஆந்திரத்தில் பேசப்படும் கடப்பா நாயகை மொழிகள், தமிழகத்தில் பேசப்படும் கோடா தோடர் மொழிகள் அழியும் தருவாயில் இருப்பதாக ஆய்வுகள் தெரிவித்துள்ளது. கடைசியாக நடந்த சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பிலும் இது உறுதி செய்யப்பட்டுள்ளது. இந்த மொழிகள் அழிந்து வருவதற்கு பிற மொழிகள் கலப்பு, மக்களின் இடம்பெயர்வு, நகரமயமாக்கல் என்று பல்வேறு காரணங்கள் கண்டறியப்பட்டுள்ளது. இந்த மொழிகளை அழியாமல் பாதுகாக்க தேவையான நடவடிக்கைகளை இந்திய மொழிகளுக்கான ஒன்றிய கல்வி நிறுவனம் மேற்கொண்டு வருகிறது. இவ்வாறு அவர் கூறினார். நன்றி.